டாக்கரோட இந்த புதிய முயற்சிக்கு மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, நம்ம கோலாலம்பூர்லேருந்து பினாங் போகிறோம். பினாங் போகிற ரூட்டை பாருங்கள், எப்படி ஹில்ஸு, அப்படியே ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ரெண்டு சைடும் மரங்கள், செடிகள். நம்ம ஹில்லி ஏரியாவில் போகிற மாதிரி தான் இருக்குது. அப்படியே கம்ப்ளீட்டாக அப்படியே தான் போயிட்டுருக்கோம். ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நெருக்கி இன்னொரு 320 கிலோமீட்டர் போகணும்.
55.
355 கிலோமீட்டர் போகணும் இந்த ரூட்டில். 355 கிலோமீட்டர் இப்படி தான் காட்டுது ரோடு. வாங்க போவோம், அப்படியே போயிட்டே இருப்போம்.
ஒரு நிகழ்ச்சியை வழங்கி
மக்களே, நாம பினாங் போயிட்டுருக்கோம் கோலாலம்பூர்லேருந்து.
அழகா மாத்திக்கலாம்.
போகிற வழியில நிறைய வில்லேஜஸ் இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம்லாம்.
இயற்கை பொருட்களால்
ஃபுல்லாக மரங்கள் தாங்க, பச்சை பசேன்னு இருக்குங்க. மலேசியாலேருந்து பினாங் போகிற வரைக்கும்.
ஐஜிலையும் டிக்டாக்லையும் தொடர்பு பண்ணுங்க.
மக்களே, நாம் வந்து இப்போ ஹைவே வந்து பிடிச்சிட்டோம். கோலாலம்பூர்லேருந்து பினாங் போகிற ஹைவே இது. இங்கே பாருங்கள், ரெண்டு சைடும் எப்படி இருக்குது பாருங்கள். பாம் ட்ரீஸ் ஃபுல்லாக இருக்குது. மலை வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. மலைகளுக்கு நடுவில் வந்து இந்த ரோடு போயிட்டுருக்கு. இது வந்து கோலாலம்பூர்லேருந்து பினாங் போகிற ஹைவே. நம்ம ஊர் ஹைவே மாதிரியே இருக்குது. ஆனால் சைடில் லேண்ட்ஸ்கேப்லாம் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். மலைகள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி ரெண்டு மரங்கள் தான். இங்கே பாருங்கள் இந்த மலையை என்ன பிரம்மாண்டமாக இருக்குன்னு. ஃபுல்லாக பாம்பரம் பாருங்கள், ரெண்டு சைடும். பாம்பரத்துக்கு நடுவில் தான் இந்த ரோடே போட்டிருக்காங்க. அப்படியே வளைஞ்சி மலை மேலே ஏறுது இந்த ரோடு. பார்க்குறதுக்கு இந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்காதான் உங்களுக்கு காட்டலான்னு தான் இதை அப்படியே ஷூட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். இன்னொரு மலேசியாவில் நம்ம வந்து ஹைவேல போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஃப்ளாஷ் லைட்டை கிளிங்க் பண்ணாலே போதும், அவங்க வழி விட்டுருவாங்க. இந்த இடம் பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இடம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு சைடும் மலை குடஞ்சி நடுவில் போகுது. ஃபுல்லாக பாம்பு மரங்கள் தாங்க ரெண்டு சைடும். அவ்வளோ அழகாக இருக்குது லேண்ட்ஸ்கேப்பு. நீங்கள் மலேசியாலேருந்து பினாங் போகணுன்னா காரில் ட்ராவல் பண்ணுங்கள். இந்த லேண்ட்ஸ்கேப்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். ரோடும் அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக புல்வெளி போட்டிருக்காங்க. மலைகள்லாம் பாருங்கள், அப்படியே சுண்ணாம்பு மலைகள் மாதிரியே இருக்கும். ஃபுல்லாக அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அங்கே பாருங்கள், ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டுருக்கு. ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. என்ன பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் இந்த ரோடு. அப்படியே மலைகளுக்கு நடுவில் போயிட்டுருக்கோம். இந்த பாருங்கள் இந்த மலையை என்ன பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேங்க லேண்ட்ஸ்கேப்பு மலேசியாலேருந்து பினாங் போகிறப்ப ரொம்ப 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 அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் பினாங் போகணுன்னா மலேசியாலேருந்து காரில் போங்க. மக்களே, நாம் வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா R&Rன்னு இது சொல்கிறாங்க. அதாவது ரெஸ்ட் அண்ட் ரிலாக்ஸேஷன் ஏரியாஸ்ன்னு சொல்கிறாங்க. இது வந்து மலாயில் எப்படின்னா கவாசன் ரிஹா டான் ரவாட்டுங்கன்னு சொல்கிறாங்க இந்த இடத்த. நம்ம அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து கடைங்கள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே இங்கே சாப்பிட்றதுக்கும் இடம் இருக்குது. வாங்க உள்ளே போய் அப்படியே சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த இடத்த உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், கடைங்கள்லாம் வச்சுருக்குறாங்க. கடைங்கள்லாம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஃப்ரூட்ஸு எல்லா டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸும் இருக்குது உள்ளே. என்ன வேணாலும் இங்கே வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஊர்லலாம் ஹைவேல நடுவில் வந்து கடைங்கள்லாம் வச்சுருப்பாங்களே, அந்த மாதிரி தான் இங்கேயும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் மேசிவாக வச்சுருக்காங்க. செம்ம பெரிய கடை ஏரியா இது. இங்கே பாருங்கள், சாப்பிட்றதுக்கு என்னென்னலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது.
அப்படியே வாங்க பார்த்துட்டு உள்ளே போவோம். இங்கே பாருங்கள் என்னென்னலாம் சாப்பிட்றதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே பாருங்கள் செப்பல்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லா டைப் ஆஃப் செப்பல்ஸும் வச்சுருக்காங்க. ஹேண்ட்பேக்ஸ் வச்சுருக்காங்க. அப்படியே வாங்க உள்ளே போவோம், என்னென்னலாம் இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள் ஹேண்ட்பேக்ஸ்லாம் என்னென்ன வெரைட்டி ஆஃப் ஹேண்ட்பேக்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ நீங்கள் மலேசியாவில் ஹைவேல ட்ராவல் பண்ணும்போதே இது மாதிரி கடைக்கு போனீங்கன்னா சீப்பாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவையான திங்ஸை இங்கேயே வாங்கிக்கலாம். எல்லா டைப் ஆஃப் திங்ஸும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ எல்லா வெரைட்டி ஆஃப் திங்ஸும் வச்சுருக்குறாங்க பாருங்கள். அப்படியே ஒரு விண்டோ ஷாப்பிங் மாதிரி பார்த்துட்டு போயிட்டுருக்கோம் நாம். இங்கே பாருங்கள் என்னென்னலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி இப்போ ஹைவே போகிற வழியில் வச்சுருக்காங்க கடைங்க. பட் அது சின்னதாக இருக்குது, இங்கே பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள் ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க. எல்லா டைப் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் வச்சுருக்காங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆளுங்களுக்கு வரைக்கும் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போவோம், என்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள் ஷர்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள் ஃபுல்லாகவே பெர்ஃப்யூம் ஐட்டம்ஸு, எல்லா டைப் ஆஃப் பர்ஃப்யூம்ஸ் இருக்குது. ஃபேன், குட்டி குட்டி ஃபேன்லாம் இருக்குது பாருங்கள். இந்த ஃபேன் வந்து இங்கே மலேசியாவில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்கங்க. இங்கே பாருங்கள் கீ செயின்ஸ்லாம் இருக்குது. நல்லா இருக்கா பார்க்குறதுக்கு? எல்லாம் எவ்வளோ திங்ஸ் இருக்குது பாருங்கள். வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே பாருங்கள் பெரியவங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே போவோம் வாங்க. போகிற வழியில் பார்த்தோம் இந்த கடையை, அப்படியே உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு தான் காமிக்கலான்னு தான் அப்படியே உள்ளே வந்தோம். இங்கே பாருங்கள் எல்லாமே stationery items, soap, soap oil, super market. உள்ளே ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு ஊருக்கு தேவையான சாக்லேட்ஸ்லாம் இங்கேயே வாங்கிட்டு போயிடலான்னு ஃப்ரெண்டு சொன்னால் அதனால் வாங்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து சாக்லேட்ஸ்லாம் கொஞ்சம் சீப்பாக இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த ஹைவேல போகும்போது இந்த மாதிரி கடைக்கும் பார்த்தீங்கன்னா வாங்கிடுங்க. ஏன்னா டவுனில் வாங்குறத விட இங்கே சீப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள் அப்படியே வரோம், சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். அங்கே பாருங்கள் சாப்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க, ஃப்ரைட் ரைஸ் பண்ணிகிட்டு இருக்காரு பாருங்கள். இங்கிட்டு பாருங்கள் எல்லா டைப் ஆஃப் குழம்பும் வச்சுருக்காங்க பாருங்கள். மலேசியாவில் எங்கே போனாலும் இதை பார்க்கலாங்க. எல்லா டைப் ஆஃப் குழம்பும் இருக்கும். நண்டு, ராட்டு, மீன் எல்லாம். இங்கே பாருங்கள் ஃப்ரூட் ஸ்டாலு, ஃப்ரூட் ஜூஸுக்காக வச்சுருக்காங்க. எல்லா டைப் ஆஃப் ஜூஸஸும் இங்கே கிடைக்கும். அப்படியே வாங்க போவோம், வேறு என்னன்னு பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு ஆர்டர் பண்ணுவோம். இங்கே பாருங்கள் முட்டை எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். சிக்கன் எப்படி ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். வாங்க என்னன்னு பார்த்து ஆர்டர் பண்ணி இங்கேயே சாப்பிட்டுட்டு போவோம். இங்கே பாருங்கள் எல்லா குழம்பும் வச்சுருக்காங்க பாருங்க. நண்டு, ராட்டு, மீன், கோழி, எல்லா டைப் ஆஃப் குழம்பும் வச்சுருக்காங்க. மக்களே திரும்பி நம்ம ஹைவே வந்துட்டோம். இங்கே பாருங்கள் போகிற வழியில் இந்த ஹைவே, இந்த லேண்ட்ஸ்கேப் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு தான். இங்கே பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். மலைகள், மலைக்கு நடுவில் எப்படி பாறை தெரியுது பாருங்கள். உண்மையிலேங்க செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது பினாங் போகிற வழியில் லேண்ட்ஸ்கேப்பு பார்க்கறதுக்கு ஒவ்வொரு மலைகளும் அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கே தெரியும் மலேசியா ஃபுல்லாகவே மலைகளுக்கு நடுவில் தான் அமைஞ்சிருக்குன்னு. அங்கே பாருங்கள் ஒரு அண்டர் கிரவுண்ட் கேவ் வருது, உள்ளே போகிறோம். டனல் பாருங்கள், எவ்வளோ லென்த்தான டவல் பாருங்கள். ஃபுல்லாக லைட்ஸ் போட்டு பக்கா வச்சுருக்காங்க இந்த டனலை. உள்ளே அப்படியே போயிட்டுருக்கோம். செம்மையாக லைட்டிங் கொடுத்துருக்காங்க. பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது இந்த டனலு. ஒன் வே தாங்க, வண்டி நம்ம மட்டும்தான் போகுது, வர்றதுக்கு இந்த வழி இல்லை. போயிட்டே இருக்கோம் டனலுக்குள்ளே. போகுது போகுது போய்கிட்டே இருக்குது. முடிய போகுதுங்க டனல். இப்போ தான் எண்டுக்கு வரோம். செம்ம பெரிய டனலுங்க. ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டோம். எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். வெளியில் பாருங்கள், இயற்கையை என்ன அழகாக இருக்குது பாருங்கள். மலையை குடஞ்சி டனலுக்குள்ளே விட்டு வந்து வெளியில் வந்திருக்கோம். வெளியில் வந்தால் இந்த லேண்ட்ஸ்கேப்பு பார்க்கவே செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக அங்கே பாருங்கள், இந்த லேண்ட்ஸ்கேப்பை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே சன்லைட் ரேஸ், சன்ரைஸ் விழுது. அதில் இந்த பாறைகளுக்கு நடுவில் நாம் ஒரு ஹைவே போட்டு அதில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். உண்மையிலேயே கோலாலம்பூர்லேருந்து பினாங் போகணுன்னா காரில் ட்ராவல் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் ரோட்ஸ் எல்லாம் என்ன அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாம் இப்போ பினாங்கோட பிரிட்ஜு வந்துட்டோம். பிரிட்ஜு ஏற போகிறோம். இந்த பிரிட்ஜு வந்து கடலுக்கு நடுவில் போட்டிருக்காங்கங்க. ஆல்மோஸ்ட் 22 கிலோமீட்ரு. இப்போ தான் என்ட்ராக போகிறோம். அங்கே பாருங்கள் மேலே போட்டிருக்காங்க. பினாங்க்கு ரீச் ஆகிறதுக்கு பிரிட்ஜு கடலுக்கு நடுவில் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ அந்த பிரிட்ஜுக்குள்ளே தான் ஏற போகிறோம். பிரிட்ஜுக்கு இந்த பக்கம், கடலுக்கு இந்த பக்கம் உள்ள சிட்டி இது. இங்கேருந்து தான் நம்ம பினாங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். போகிற வழியில் ஒரு கிராஸ் இருக்குது, மேலே தாண்டி போயிட்டுருக்கோம். வாங்க, இந்த பிரிட்ஜை பார்க்கணுங்கிறதுக்காக தான் நம்ம கார்லேயே வந்தோம். ஆக்சுவலாக இந்த பிரிட்ஜு வந்து 22 கிலோமீட்டர் கடலுக்கு நடுவில் போட்டிருக்காங்க. கடல் தெரியுதா? ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம் கடலுக்கு நடுவில். என்ன பிரம்மாண்டமாக யோசிச்சு பாருங்க, 22 கிலோமீட்டரு கடலுக்கு நடுவில் ஒரு பாலத்தில் போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கட்டும் சுற்றி தண்ணி, கடல் தண்ணி. இந்த இடத்துல நீங்கள் காரில் போகும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு அந்த இடத்துல நீங்கள் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக கோலாலம்பூர்லேருந்து பினாங் போகிறீங்கன்னா காரில் போங்க. இது எல்லாத்தையும் இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பிரிட்ஜில் 2 வீலர் போகிறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பாத்து வச்சுருக்காங்க. 4 வீலர்ஸ்லாம் போகிறதுக்குன்னு ஒரு பாத்து வச்சுருக்காங்கங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த 22 கிலோமீட்டர் பாலமும் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. காற்று சும்மா அலசுதுங்க கடலுக்கு நடுவில் போகிறனால. ஆல்மோஸ்ட் போயிட்டுருக்கோம். எவ்வளோ கிலோமீட்டர்னு மேலே போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படியே நடுவில் போயிட்டுருக்கோம். தூரத்தில் தெரியுது பாருங்கள், அந்த ஐலாண்டு தான் பினாங் ஐலாண்டு. நம்ம இதில் தான் போயிட்டுருக்கோம். முதல்ல வந்து இந்த பிரிட்ஜை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்மையாக கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பினாங் வரணும்னா ஃபெரியில் தான் வரணும். காரை வந்து ஃபெரியில் ஏற்றி கொண்டு வந்து விடுவாங்க. இப்போ பிரிட்ஜு போட்டாங்க. இது புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பிரிட்ஜு. இன்னொரு பிரிட்ஜு, பழைய பிரிட்ஜு இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. ஸோ அது ரிட்டர்ன் வரத்துக்கு அந்த வேவை யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த பிரிட்ஜு முடிஞ்சிருச்சு, அழகான பிரிட்ஜு. ஆல்மோஸ்ட் வந்து பினாங் என்ட்ராக போகிறோம்.
நாம் அந்த 22 கிலோமீட்டர் எண்டுக்கு வந்துட்டோம். அப்படியே உள்ளே போகிறோம், வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் லேண்டை ரீச் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க, உள்ளே வந்துட்டோங்க. பெனாங்குள்ளே சிட்டிக்குள்ளே என்ட்ராக போகிறோம், வந்துட்டுருக்கோம். சிட்டிக்குள்ளே என்ட்ராகிறனால பிரிட்ஜெல்லாம் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகிறாங்க பாருங்கள். பில்டிங்ஸ் எல்லாம் வந்துருச்சு. நாம் பினாங் வந்து சேர்ந்துட்டோங்க. பினாங்குள்ளே வந்து ஆல்மோஸ்ட் என்ட்ரு ஆகிட்டோம். இப்போ சிட்டிக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். நேராக நம்மளுடைய கெஸ்ட் ஹவுஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க போய் நாம் பினாங் ரீச் ஆகிட்டு கெஸ்ட் ஹவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
மக்களே, நாம் பினாங்கில் தங்கியிருக்கிறது, பினாங்கில் தங்கியிருக்க ஹோட்டல் சிட்டி சென்ட்ரல். நாம் இப்போ உள்ளே போகிறோம். இதுதான் நம்மளுடைய ரூம் நம்பர் 112. உள்ளே போகிறோம். உள்ளே நம்மளோட ஹோட்டலோட ஸ்ட்ரக்சர் இதுதான். எப்படி இருக்குது பாருங்கள். 2 பெட்டு ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே இங்கிட்டு வந்தோன்னா கீழே உள்ள வியூ கீழே எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே மேலே பாருங்கள் வியூவை. 2 கப்பல் நாம் இருக்கிற இடத்த நோக்கி வந்துட்டுருக்கு. தூரத்தில் தெரியுதுங்களா? என்ன ஸ்ட்ரக்சர் பாருங்கள். இங்கே தான் நம்ம 2 நாள் ஸ்டே பண்ண போகிறோம். இதுதான் Penang George town. George town இதுதான். நம்ம இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். தூரத்தில் 2 கப்பல் வந்துட்டுருக்கு. இந்த இடம் இதுதான் நம்ம ஹோட்டலோட பெட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே வெளில போய் காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள் ஹோட்டலோட வியூ. இதுதான் நம்ம ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குது பாருங்கள். தெரியுண்ணா சூப்பராக இருக்கா?
இங்கே பாருங்கள் மக்களே, கடல் எப்படி தெரியுதுன்னு செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். நாம் ஆல்மோஸ்ட் மாடியிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். கீழே பாருங்கள் பினாங் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட நம்ம இந்த vlog-ஐ முடிச்சுப்போம். ஸோ நம்ம நாளைக்கு வந்து பினாங்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோ மற்றவங்களுக்கு காட்டுவாங்க. முக்கியமாக Subscribe பண்ண மறந்துடாதீங்க. பாய்.